வணக்கம். விருச்சிக ராசி ஆனி மாத ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களும் சந்திராஷ்டம தின பலன்களும் ஒரு மாதம் வரையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்து எத்தகையான நற்பலன்களை தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருப்பவர்களுக்கும் இந்த சந்திரன் 8ஆம் இடத்தில் அமரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்பது 2.25 நாள். 2.25 நாட்களுக்கு நாம் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலை தவிர்க்க வேண்டியது மிகவும் உத்தமம். புதிதாக ஊர் பிரயாணம் செல்லக்கூடாது. யாரிடமாவது வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நமக்கு நல்லதாக இருக்கும். காரணம், சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது செய்யக்கூடாத சில வேலைகளை செய்து தவறுகளாகவும் அதனால் பல பிரச்சனைகளும் வரக்கூடும் என்பதற்காக சொல்லக்கூடிய பதிவாக இருக்கும். சரி, சந்திராஷ்டம நாட்களை பார்க்கலாம். 4/7/2024 ஆனி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4:58 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பமாகும். 8ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது தவிர்க்க வேண்டவே சொல்லியிருக்கோம், அதை கேட்டு பயன்பெறலாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 6/7/2024 ஆனி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:50 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும்.
இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு அர்த்த அஷ்டம சனியாக சனி பகவான். சனி பகவான் கெடு பலன்களை தருவாரா நற்பலன்களை தருவாரா என்றால், குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு வந்ததற்கு பிறகு சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். சாதக பலன்களை கட்டாயம் கொடுப்பார். சாதக பலன்கள் என்பது குருவால் திருமணம் கைகூடும், புதிய வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, இல்லைன்னா கட்டிய வீட்டை புதுப்பிப்பது, புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருந்தவர்களுக்கு நல்ல ஒரு தகவல் என்பது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். இதனால் வரையில் நோயின் தாக்குதல்கள் அதிகமாக இருந்திருந்தால், குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகமாக இருந்திருந்தால், சண்டை, பிரச்சனை, கடன் தொல்லை, நோயினால் பிரச்சனை, இப்படி பாதகமான பலன்கள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சில மாதங்கள் அல்லது ஓராண்டு காலமாக இருந்திருந்தால் இனிமேல் உங்களுக்கு பாதகம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், நோயற்ற வாழ்வு, எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியும் செய்யும் தொழிலில் வளர்ச்சியும் கட்டாயமாக கிடைக்கும். குருபலம் அத்தகையான சிறப்பானது. அர்த்தஷ்டம சனி பெரிதளவு பாதகத்தை தராது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பாதகம் செய்யவில்லை என்றாலும் உங்களுக்கு எந்த விதமான குறையும் வைக்க மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, 5இலே இருக்கக்கூடிய கிரகம் நீசம் பெறாமல் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் நல்ல நிலையில் நினைத்தது செய்து சாதிக்கலாம். 6ஆம் இடத்தில் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது, ஆட்சி பலம் பெற்றிருப்பது, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் தடையோ, வருமான தடையோ, அல்லது எதிரிகளால் தொல்லைகளோ, அல்லது பல பிரச்சனைகள் இருந்தால் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமரக்கூடிய செவ்வாய் பகவான் அவர்களுக்கு உண்டான தக்க பதிலடி கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதற்குண்டான வழியை கட்டாயமாக கொடுப்பார். 7ஆம் இடத்தில் குரு பகவான். 7ஆம் இடம் என்பது கலத்தரஸ்தானம் மட்டுமல்லாமல் உறவுகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்தாலே இதனால் வரையில் விலகி இருந்தவர்களும், ஒற்றுமை இல்லாத இருந்த குடும்பமும், செய்யும் தொழிலில் வளர்ச்சி இல்லாத இருந்த பல நாள் வேதனைகளும் கஷ்டங்களும் விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும், இரட்டிப்பான நன்மைகள் நடக்கும். எத்தகையான தடைகளாக இருந்தாலும் அனைத்தும் விலகி சிறப்பான பலன்களை கொடுத்துவிடும். 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான்.
மூன்று கிரகங்களும் உங்களுக்கு மிதுன ராசியில் அமர்ந்திருப்பதினால் திடீர் வருமானமும் எதிர்பாராத தனலாபங்களும் கட்டாயம் கொடுக்கும். புதனுக்கு 8ஆம் இடத்தில் மறைவது என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திடீர் தனவரவை சந்திக்கலாம். நற்பலன்கள் என்பது தேடி வரும். அதே போன்று கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். 11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தில் உயர்ந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 11ஆம் வீட்டில் கேது பகவான் அமருவது குரு மாற்றம் பெறுவதற்கு முன்பதாக எத்தகையான கஷ்டங்கள் இருந்ததோ இப்பொழுது குரு மாறி ரிஷபராசியில் அமர்ந்ததுக்கு பிறகாக எவ்வளவு நற்பலன்கள் நடக்கப் போகிறதோ அது அனைத்தையும் 2 மடங்காகவோ அல்லது 3 மடங்காகவோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பார் கேது பகவான். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பாதக பலன்களை தருகின்ற கிரகமாக சனி பகவான் மட்டும்தான் இருக்கிறார். இதனுடன் சேர்ந்து உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது மிக வலிமையாக இருந்துவிட்டால் அதிர்ஷ்டசாலிகளும் யோகசாலிகளும் நீங்களாகவே இருப்பீர்கள். நற்பலன்கள் என்பது அதிகமாகவே கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.